வணக்கம், Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மதுரை மெயின் ரோட்டுக்கு ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தோட்டமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அப்படியும் இல்லைனா கூட ஒரு தோட்டமாக வாங்கி ஒரு வீடு மாதிரி கட்டி உள்ள இருக்குன்னு நினைக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி நிறைய லிஸ்ட்டில் இருக்குது. அப்படிப்பட்ட இடம் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். தென்காசி மதுரை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் அச்சன்புதூர் போகிற மெயின் ரோட்டுக்கு ரொம்பவே பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 15 ஏக்கரு, கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஏக்கர் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 6-7 ஏக்கர் மட்டுமே இருக்குது. ஸோ இப்போ சூப்பராக சரல் அடித்து 20 அடி பாதை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க உள்ள. இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ தேவை பிரித்து எடுத்துக்கலாம். 50 சென்ட்டு, 30 சென்ட்டு, 1 ஏக்கர், 2 ஏக்கர் இந்த மாதிரி சொல்லிட்டு. ஸோ 2 ஏக்கர் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கிணறு வசதியோடு உங்களுக்கு தோப்பு அமைஞ்சிரும். இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம், அடவினா டேம்லேருந்து வர தண்ணி இங்கே சேர்ந்து இங்கே இருந்து உங்களுக்கு வயல்களுக்கு தோப்புகளுக்கு எல்லாம் பாஞ்சிட்டு இருக்கு. ஸோ நம்ம இடத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி உள்ளே வரும். நிலத்தடி தண்ணீர் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம். எதிர்த்தாப்புல குளம், அந்த சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு வயலுமா இருக்குது. ஸோ கிரவுண்ட் வாட்டர் ரொம்பவே நல்லாயிருக்கும். போர் போட்டிங்கன்னா ஒரு 60-70லேயே தண்ணி வந்துடும் உங்களுக்கு. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குது. நல்ல செழிப்பான தோட்டம். தென்னை மரம், மாமரம், நெல்லி, கொய்யா, சப்போட்டா இந்த மாதிரி சொல்லிட்டு பல வகையான மரங்கள் உள்ளே இருக்குது. ஸோ அந்தந்த இடத்துல சில மரங்கள் இருக்கும். நம்ம எடுக்க போகிற இடத்த பொறுத்து பார்த்திங்கன்னா நம்ம மரங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 50 சென்ட், 30 சென்ட் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். எவ்வளோ தேவையோ நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். என்ன பர்பஸ்க்கு நீங்கள் வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு தோப்பு மாதிரி உண்டாக்கணும், இல்லை வீடு கட்டணும், இல்லை ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை போடணும், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி பண்ணை போட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த தாராளமாக வாங்கி போடலாம். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். பக்கத்துலேயே உங்களுக்கு நெடுவேல் கிராமம், அச்சன்புதூர் ஊர் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தான். அங்கேருந்து 4-வே ஹைவேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தான். மொத்தமே ஒரு 3-3.5 கிலோமீட்டரில் 4-வே ஹைவேஸ் வந்துடும். அது இல்லாமல் மதுரை மெயின் ரோடு உங்களுக்கு 2 கிலோமீட்டர் தான். தென்காசி ஐடிஐ பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர், 4.5 கிலோமீட்டரில். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த உடனே வாங்கி போடுங்க. ஸோ இந்த தோப்பை நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருக்க பட்சத்தில் அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா லீகல் சைடு. ஸோ அந்த இது பார்த்து நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு தெரிஞ்ச லாயர் வச்சு மூவ் பண்ணுறோம். இல்லை அப்படின்னா உங்கள் சைடில் தெரிஞ்ச லாயர் வச்சுலாம் நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஏன்னா இடத்த லீகல் பார்க்காம எந்த இடத்தையுமே வாங்காதீங்க. இடம் பிடிச்சிருக்கு, கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு லீகல் பார்க்காம நிறைய சொத்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையில் இருக்குது. ஸோ லீகல் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நம்ம லட்சக்கணக்கில் உள்ளத்துக்கு போடுறோம் அப்படிங்கும்போது 5000த்துக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடாது. ஸோ நீங்கள் லீகல் பார்த்துட்டு இந்த தோப்பை வாங்குங்க. இந்த லேஅவுட் போட்டவங்களே பார்த்தீங்கன்னா லீகல் எல்லாமே பார்த்து வச்சுருக்கிறாங்க. ஸோ லீகல் ஓப்பனிங் பேப்பர் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ பக்காவான ப்ராப்பர்ட்டி. பின்னாடி 2 ஏக்கர் எடுக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துல ஒரு பங்கு கிடச்சிரும். மொத்தம் 2-3 பங்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 2-2 ஏக்கராக எடுக்கிறவங்களுக்கு ஒரு பங்கு நம்ம கொடுத்துடலாம். கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கிணறு. கிணத்துல ஃப்ரீ இபி சர்வீஸ், அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் வாரத்துக்கு 2-3 நாள் தண்ணி பாய்ச்சிக்கலாம். ஸோ 2-3 நாளுங்கிறது ரொம்ப பொதுவான இது. ட்ரோன் வியூவில் பார்த்தீங்கனாலே தெரியும், தென்னை மரங்கள் எல்லாமே நல்லா செழிப்பாக இருக்குது. சுற்றியும் தென்னை மரங்கள் தான்.
இந்த ரோட் ஃபார்மேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஏக்கர் கிட்ட முடிஞ்சிருச்சு. இப்போ ரோட் ஃபார்மேஷன் பண்ணதுக்கப்புறம் 3 ஏக்கர் கிட்ட முடிஞ்சிருக்கு. மொத்தம் 7-8 ஏக்கர் கிட்ட முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 6 ஏக்கர் கிட்ட தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக வாங்க, இடத்த பாருங்கள். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வந்தவங்க எல்லாருமே அதான் சொன்னாங்க. ஸோ நம்மளே கிட்ட ஒரு 2 ஏக்கர் கிட்ட அதில் முடிச்சிருக்கிறோம். ரோட் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு சொல்லுங்கள் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போஸ்ட் போடுறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே நேரில் வந்து பாருங்கள், சைட் விசிட் கொடுக்குறோம். தென்காசி மாவட்டத்தில் நம்ம நிறைய இடங்கள் முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னும் நிறைய இடங்கள் தேவைப்படுது. டேரெக்டாக ஓனர்ஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய இடத்த சீக்கிரமான நல்ல டைமில் சீக்கிரமாகவே நம்ம முடிச்சு கொடுப்போம். இந்த தோப்புலேயே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒரு வீடு, ஒரு கிணறு, அது இல்லாமல் ஒரு 1.5 ஏக்கராக மொத்தமாக கொடுத்துட்டாங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு கிணறு இருக்குது. அதுக்கு நம்ம 2 ஏக்கர் அந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். இந்த ரோட்டில் அப்படியே ஒரு அரை கிலோமீட்டரில் போனோம் அப்படின்னா நெடுவேல் கிராமம் வந்துடும். ஸோ வில்லேஜ் பக்கத்தில் வீடு கட்டி இருக்கணும், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்த வாங்கி போடணும், ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத், லேண்ட் அப்ரிசியேஷன் நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வாய்க்கால் வர தண்ணி பார்த்தீங்கன்னா அடவினா டேம்லேருந்து குளத்துக்கு வரும். குளத்துலேருந்து இங்கே பிரித்து விட்ருக்காங்க, தோப்பு வயலுக்கு எல்லாத்துக்கும் போகிறது மாதிரி. இந்த தோப்பை நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். மேலே நம்பருக்கு டேரெக்டாக உடனே கால் பண்ணுங்கள், சைட் விசிட் கொடுக்குறோம். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி எவ்வளோ தூரம் குறைச்சி பேச முடியுமோ பேசி முடிக்கலாம். ஸோ உங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்பவே நன்றி. Thank you.